பிறந்த நாள் தமிழர் நிமிர்ந்த நாள். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம், எண்ணிலடங்கா கருத்துக்கள் இருக்கின்றன. அவர் ஒரு சூரியன் மாதிரி. சூரியனை பற்றி நம்ம என்ன பேச முடியும்? எனக்கு முன்னே பேசியவர் சொன்னது போல் இந்த பிறந்தநாள் விழாவிலே அவர் எதற்காக உழைத்தாரோ அந்த இலக்கை நோக்கி நாமும் உழைக்க வேண்டும். அவர் என்ன அடைய நினைத்தாரோ அதை அடைய நாமும் முயற்சி எடுத்து முன்னேற வேண்டும். தமிழினம் தேசிய தலைவர் வருவதற்கு முன்னாலே ஒரு அடிமை இனமாகத்தான் சித்தரிக்கப்பட்டது. எங்கு போனாலும் தமிழன் சொன்னால் ஒரு மரியாதையே இருக்காது. தமிழனை ஒரு தூசி போல் எல்லாம் தட்டி வெளியேற்றிடுவாங்க. அந்த நேரத்தில் தான் தலைவர் வந்தார். தமிழர் அனைவரும் புலிகள் என்று சொல்ல வச்சார். உங்களுக்கே தெரியும் அது. இது தலைவருடைய புகழ் நம்ம எல்லாம் பாடுவோம். ஆனால் உலகத்தில் மற்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெற்றுக்கிறேன். பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கள பேரினம் தலைவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கின்றது. அப்பொழுது நான் இங்கிலாந்தில் லண்டனில் இருக்கேன். அங்கே ஒரு ரெண்டு வாரமாக அங்குள்ள இல இலங்கை தமிழரோடு சேர்ந்து நாங்களாம் போராடிட்டு இருக்கோம். இலங்கை பாராளுமன்றம் சுற்றி சுற்றி வருவோம். தினமும் காலையில் போனால் மாலை வரைக்கும் அங்கேயே தான் இருப்போம். நிறைய பேர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சாங்க அந்த நேரத்தில். அப்பொழுது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே பிபிசியில் ஒரு அரை மணி நேரம் ஒரு நிகழ்ச்சி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறான். ஒரு நாலு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, அந்த நாலு பேரும் ஐரோப்பியர்கள். அதில் ஒருத்தர் வந்து எல்டிடி எக்ஸ்பர்ட். அவர் வந்து விலை விடுதலை புலிகளை பற்றியும் தமிழர்களை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செஞ்சு எல்லா இடத்துலையும் வந்து பேசுவார். அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். நிறைய விடுதலை வீரர்கள் தோன்றியிருக்காங்க இந்த உலகத்தில். நீங்களே கேள்விப்பட்ட சேகுவாரா, கோசமின், எவ்வளோ பேரை சொல்லலாம். ஆனால் அனை அந்த விடுதலை வீரர் அனைவரிலும் மிகச்சிறந்த விடுதலை வீரராக அறியப்பட்டவர் பிரபாகரன் என்று. ஆயிரம் வருடத்துக்கு ஒரு முறை தான் இதை போன்ற ஒரு மாவீரன் தோன்றுவான் என்று அவர் அந்த ஐரோப்பியர் சொல்கிறார். அப்போ தான் நான் பார்த்துருந்தேன், எனக்கே டக்குன்னு அடிச்சுது, என்னடா அது நம்ம தமிழ் தேசிய தலைவரை பற்றி இவ்வளோ ஒரு உயர்வான கருத்து சொல்கிறாரே ஒரு வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்க அப்புறம் தான் இன்னும் அதிகமாக ஈடுபட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய படித்தேன். இப்போ நீங்கள் போனீங்கன்னா நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய காணொலிகள் இருக்குது. நீங்கள் வந்து தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி திரும்ப திரும்ப படிங்க. படிச்சுட்டு அவரை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய தலையாய பணி. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் அறிவார்ந்த பிள்ளைகள். நம்ம போய் சொன்னால் மக்கள் ஒத்துக்குவாங்க. நம்ம என்ன அதை செய்யாமல் இருக்கோம். நம்ம செய்யாத இருக்கிறனால தான் இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் வந்து இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எனவே நம்மளுடைய நாம் நமக்கு தெரியும், நம்ம நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு பேராற்றல் கொண்டவரின் பிள்ளைகள் என்று.
அதன் பிறகு அதே பிபிசி வந்து நிறைய ஆவணங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு ஆவணம் என்ன அப்படின்னா, தேசிய தலைவரை நேரில் சந்தித்து பேட்டி எடுத்த ஒரே நிருபர் ஒரு பிபிசி நிருபர், பெண். அந்த பெண் எழுதியிருக்காங்க, அவரை வந்து நான் பேட்டி எடுக்க போகிறது முன்னாடி அவரை பற்றி நிறைய படித்தேன், அவர் என்னென்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லி நானே ஒரு எழுதி வச்சுட்டு போனேன். அதில் முக்கியமாக வந்து நான் அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், அது எப்படி நீங்கள் சொன்னால் நாங்கள் ம மக்கள் போய் உயிரை விடுறாங்க, ஒருத்தருக்காக உயிரை விடுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை, போய் ஒரு வேலையை செய்யணாவே செய்ய மாட்டாங்க இந்த காலத்தில். ஆனால் தேசிய தலைவர் சொல்லி உயிரை விட்டவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள், அது எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு உள்ள ஒரு கேள்வி. அவரை பார்த்து அதை கேட்கணும், இல்லைன்னா அதுக்கான உண்மையை தெரிஞ்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போய் அதை அந்த பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுத்து முடிச்சுட்டு வந்து அவங்க எழுதுகிறாங்க, அந்த கேள்வி என்னால் அவர்கிட்ட கேட்கவே முடியல, ஆனால் அவர்கிட்ட பேசிட்டு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சது ஏன் அவருக்காக எல்லாம் உயிரை விட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அவருக்காக உயிர் விட்டாங்க அப்படின்னா, அவர் பெரிய கதாநாயகன் இல்லை, பெரிய பேரழகன் இல்லை, நல்லா பேசக்கூடிய வல்லமையும் கிடையாது. ஆனால் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை நேர்மை இருந்தது. அவர் அவர் இலக்கு என்ன அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அந்த இலக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கார். இதை அந்த அம்மா எழுதி எழுதியிருக்காங்க. இன்றைக்கி அந்த அம்மா எழுதுனது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை என்ன நடந்ததுன்னு தெரியும். இங்கே திராவிட கட்சிகள் எப்படி அவரை அழித்தாங்க. அண்ணன் நிறைய பேசியிருக்காரு. அந்த சிவசங்கர மேனன் புத்தகங்கள்லாம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்திய தலைமையும் திராவிட தலைமையும் சேர்ந்து தான் அண்ணனை தேசிய தலைவரை ஒழித்தார்கள், அழித்தார்கள். அது மாற்று கருத்தே கிடையாது. அதெல்லாம் தெரிந்த பிறகும் நாம் இன்னும் அவர்களை ஆட்சியில் வச்சுருக்கோம். அந்த அவலம் இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. அதனால் எனக்கு முன்னாடி பேசியது பேசியது போல் அவருடைய பிறந்த நாளில் இன்று நாம் ஒரு உறுதிமொழி ஏற்கணும். அந்த உறுதிமொழி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாம் அதிகாரத்தை அடையணும். தமிழ்நாட்டை அதிகாரத்தை அடைந்த பிறகு ஈழத்தை அடைய வேண்டும். இதுதான். இதை இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் திரும்ப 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 சொல்லணும். நம்ம சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும். விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது ஒன்று தான் நம்முடைய தலையாய கடமை. அதுதான் அவருக்கு நாம் அளிக்கின்ற உண்மையான பிறந்தநாள் பரிசாக இருக்கும் என்று சொல்லி அனைவர் வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும்.